திருவாரூரில் திமுக தொழில்நுட்ப அணி சார்பில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு ரூபாய் முப்பதாயிரம் மதிப்பிலான உபகரணப் பொருட்களை திமுக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் வழங்கினார். திமுக இளைஞரணி செயலாளரும் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு மாதம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக திருவாரூர் நகராட்சிக்குட்பட்ட முதலியார் தெருவில் பாவா கோவில்சாமி நடுநிலைப் பள்ளி திமுக மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் தலைமையில் திமுக தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட அமைப்பாளர் அரவிந்த் ஏற்பாட்டில் ரூபாய் முப்பதாயிரம் மதிப்பிலான மாணவர்களுக்கு எழுதுபொருட்கள், நோட்டு புத்தக பை மற்றும் நாற்காலி உள்ளிட்ட உபகரணப் பொருட்களை பூண்டி கலைவாணன் வழங்கினார். முன்னதாக மறைந்த திமுக தலைவரின் உருவப்படத்திற்கு திமுக மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் மலர் மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினார். அப்போது பள்ளி குழந்தைகளை மலர்தூவ வைத்து மாணவர்களை மகிழ வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நகர செயலாளர் பிரகாஷ், திமுக சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் வினோத் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
ஆமா, இங்க பாருங்க. சூப்பர். இங்க பாரு தம்பி. ஸ்மைல். ஓகே ஓகே ஆ வாங்க. எல்லாரும் அப்படியே பாருங்க. ஐடி விங்க எல்லாம் அக்கா பாருங்க. ஒரு நிமிஷம். ஓகே குட்டி. ஓகே.